நாலு வருஷமா மேட்ச் நடக்கலன்னு சொல்றீங்க. அந்த ஃபுட்பாலை நம்பி இருக்கக்கூடிய வீரர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? இனி
அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா காலேஜ் முடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க அடுத்த கட்டி இந்த இந்த லீகில் வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அடுத்தது வந்து சென்னை லீக் ஆடலாம். அதுக்கப்புறம் மே மேற்படி அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜாப்ஸுக்கு உண்டான குரூப் டூ சர்டிஃபிகேட்ஸுக்கு ப்ராக்டிஸ் ஆகலாம். அந்த மாதிரி லீக்ஸ்லாம் நிறைய விளாட விளாட தான் அவங்க அவங்களோட திறமைகள் வந்து ஜாஸ்தி பண்ணிக்க முடியும். அந்த ஸ்கில்ஸ் ஜாஸ்தி பண்ணுறப்ப தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ரெக்ரூட்மெண்ட்டில் உள்ளே போகிறாங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில். இப்போ இது இல்லைங்கிறனால இங்கே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவே முடங்கி கிடக்குது. நாலஞ்சு வருஷமாகவே இல்லைங்கிறப்பவுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா இங்கே கோயம்புத்தூர்லேருந்து முற்றிலும் முடங்கி கிடக்குது.
அதுக்கு என்ன ரீசன்? வெறும் ஈகோ மட்டும் தான் சொல்றாங்க.
ஈகோ மட்டும்தான்.
இல்லை, இப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஆல்ரெடி வந்து கோர்ட்ல சம்மந்தமா கேஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி லாஸ்ட் டைம் கூட அந்த நீதிபதி முன்னிலையில வச்சு எலெக்ஷன்லாம் நடத்துனாங்க.
ஆமாங்க, கோர்ட்டில் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க.
ஆ.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேஸ் போட்டுக்கிறாங்க. இதனால் பாதிக்கிறது வந்து அவங்க கிடையாது, அவங்களுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இது முழுக்க முழுக்க பாதிப்பு வந்து விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான பாதிப்பு தான். அவங்களுக்குள்ள ஈகோ, அதை தான் சொல்கிறோம். ஒரு பொதுவான ஒரு அரசு அதிகாரியை நியமித்து அவங்களோட பார்வையில் எல்லாத்தையும் நடத்த சொல்கிறோம். இவங்களுக்குள்ள போட்டி பொறாமல் இருந்துட்டு இருந்ததுன்னா அப்போ மறுபடியும் இதே தான் நாலு இப்போ இன்னைக்கு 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 அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கிறவரு நாளைக்கு ஒரு டோர்னமெண்ட்டை நடத்துவார். அதுக்கு பழைய டீமு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இதே தான் வந்து தொடர் தொடர்ச்சியாக நாலஞ்சு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு எப்போ முற்றுப்புள்ளி வைக்கிறது? கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருந்தால் அவங்க வந்து வயதா வயதாக போயிட்டு இருப்பாங்க, அடுத்தடுத்த ஹியரிங் போயிட்டு தான் வந்துட்டு இருப்பாங்க தவிர்த்து இங்கே வந்து ஃபுட்பால் நடக்காது. இங்கே நடக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் வேணுங்கிறத எங்களோட ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம்.
ஓகே, என்ன பண்ணணும்ன்றீங்க நீங்க?
முறையாக வந்து இதுக்கு என்ன எந்த துறை அதிகாரி முறையாக இதை எடுத்து அவங்க அவங்க துறை ரீதியாக ஒரு அரசு அதிகாரியை வந்து இதை நியமித்து, ஆல்ரெடி இதுக்கு சேர்மன்லாம் நியமிச்சுமே வந்து இனியுமே அந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை அப்படியே கை விட்டுட்டாங்க. அதுக்காக இது முறைப்படி எடுத்து நடத்தக்கூடிய ஒரு அரசு தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு மனிதர்.
வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை, டேலண்ட் வந்து ரெக்கக்னைஸ் ஆகிறது இல்லை. இப்போ வந்து அவங்களோட கிளப்ஸில் இருக்கிற மெம்பர்ஸ் மட்டுமே போய் லீக்ஸ் ஆடுறாங்க, அதிலிருந்து ஸ்டேட் செலெக்ஷனுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ சாதாரணமாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்தோ அவங்களாம் போய் கிளப்ல எல்லாம் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அவங்களுடைய திறமை எப்படி கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ இது கவர்மெண்ட் தலையிட்டு இந்த ஆக்சுவலாக இது வந்து தமிழ்நாடு ஃபுட்பால் அசோசியேஷன் இருக்குது இல்லைங்களா, இவங்களுடைய ஹையர் இது அங்கேயே பிரச்சனைங்கிறாங்க. அதனால தான் வந்து இதை கோர்ட்டு மூலமாக எல்லாத்துக்கும் வந்து ரிட்டையர்டு ஜட்ஜஸ் அவங்கள வந்து உங்கள் பஞ்சாயத்தெல்லாம் இங்கேயே முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் ஆளை கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் வந்து அவங்களும் வந்து ஒரு சாராருக்கு பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து ஃபுட்பால் வந்து இதனால் பாதிக்கப்படுது. அதனால் இந்த அசோசியேஷன் இப்போ வந்து இவங்ககிட்ட கேட்டால் நீங்கள் நாங்கள் இப்போ எங்களோட பிரச்சனை எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியல சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் அவங்கக்கிட்ட போனால் நீங்கள் இன்டர்னல் ப்ராப்ளம் அப்படின்னு திருப்பிடுறாங்க. சரி இது என்னன்னு பார்த்தா அங்கேயே ப்ராப்ளமா டிஎஃப்ஏலையே நாங்கள் என்னமா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால் இப்போ எங்களுக்கு ஃபுட்பால் வந்து கோயம்புத்தூரில் ஜீரோவாக இருக்குது சார். பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, ஆனால் யாருமே இங்கேருந்து வெளியில் போய் விளையாடுறாங்களா அப்படின்னா கொஷின் மார்க் தான். நீங்கள் அசோசியேஷன் பாருங்கள், அங்கே வந்து முதல்ல எல்லாம் வந்து இந்த அசோசியேஷன் தான் எல்லாமே நடக்கும், இந்த கிரவுண்டில் தான் வந்து மேட்சஸ் எல்லாம் நடக்கும். இப்போ வந்து கிரவுண்டு வந்து ஃபுட்பாலுக்கே இல்லை. இப்போ கடந்த நாலு அஞ்சு வருஷமாகவே இங்கே எதுவுமே நடக்கிறது இல்லை. இப்போ தான் ஏதோ அறிவிச்சிருக்காங்க, அதுவும் நம்மளுடைய போராட்டத்துடைய அந்த பேனர்லாம் பார்த்து தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன அப்படின்னா, பழையபடி அசோசியேஷன் வந்து ரீஸ்டார்ட் ஆகணும், ஃபங்க்ஷன் ஆகணும். அவங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனையும் அரசு தலையிட்டு, நீ இதுக்காக வந்து விளையாட்டு வீரர்களை நீங்கள் வஞ்சிக்கக்கூடாது, எல்லாம் ப்ராப்பராக அவங்க வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுக்கணும் நம்மளுடைய கவர்மெண்ட்டு, நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி.